ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வல்லாரைக்கீரையில் துவையல் தாங்க செய்ய போகிறோம். இந்த வல்லாரைக்கீரை அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து ஞாபகத்துக்கு வர்றது ஞாபக சக்தி தான். ஸோ மூளையோடைய செயல்பாட்டை தூண்டி நம்மளுக்கு ஞாபக சக்தியை அதிகரிக்க செய்து, அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அறிவுத்திறனும் வந்து அதிகரிக்குது, இம்யூனிட்டி பவரும் வந்து அதிகமாகுது, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகுது. ஸோ வந்து வல்லாரைக்கீரை வந்து நம்மளுக்கு வந்து வாரத்தில் ஒரு முறை இல்லைன்னா வந்து 2 வாரத்துக்கு ஒரு முறை கூட நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கசக்க செய்யும். ஸோ அதனால் வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நம்ம தான் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். ஒரு ஒரு கீரையிலையும் சரி, வெஜிடபிள்ஸ்லேயும் சரி, ஃப்ரூட்ஸ்லேயும் சரி, என்னென்னலாம் அதனுடைய பயன் இருக்குது, அதை சாப்பிட்டா நம்மளுக்கு என்ன ஆகுன்றத பசங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வைக்கணும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க இது எப்படி செய்யலான்றத நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இந்த கீரையை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கீழே இருக்கிற தண்டெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வெறும் கீரையை மட்டும் நம்ம வந்து இது மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நான் இது மாதிரி பாருங்கள் கிள்ளி வச்சுக்கிட்டேன். கீரை பார்த்திங்கன்னா 2 கட்டு கீரை இது. கிள்ளி வச்சுட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். பார்த்திங்கன்னா ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். கேஸை ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். இதில் எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக ஊற்றினா நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து உளுத்தம்பருப்பு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து கடலைப்பருப்பும் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ஒரு வாசம் வரும். அந்த டைமில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயம் வந்து நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ அதையுமே வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இது கூடவே வந்து சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிடும். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
நல்லா வதங்கிடுச்சு. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம பச்சை மிளகா தான் ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையுமே நல்லா வந்து இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா இஞ்சி தான் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக ஒரு 4 துண்டு இஞ்சி அளவுக்கு எடுத்துருக்கேன். அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். பூண்டு வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். புளி பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம் அளவுக்கு வந்து புளி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு புளி வேணான்னா நீங்கள் தக்காளியே ஒரு தக்காளிலாம் 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து நான் மிக்சியில் வந்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துன்னு வந்திருக்கேன். நீங்கள் வந்து தேங்காய் துருவலை துருவி கூட வச்சுக்கலாம். இதையுமே போட்டு நல்லா வந்து இது மாதிரி வந்து கிளறி விட்டுருங்க. கிளறிட்டு இதை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுடுங்க, நல்லா ஆறட்டும். அடுத்ததாக இன்னொரு கடாய் ஒன்று வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம இதில் வந்து கீரை தான் சேர்க்க போகிறோம். ஸோ கீரை வந்து சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து நம்ம இதை வதக்கி எடுத்துக்கணும். வதங்கும் போது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே நல்லா சுருண்டு வந்துடும், கொஞ்சமாக ஆகிடும். இதில் வந்து தண்ணி எதுவுமே சேர்த்துக்கவே தேவையில்லை நம்ம. பாருங்கள், நல்லா கொஞ்சம் சுருண்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா நான் வந்து வதக்கி எடுத்துன்னு வந்துட்டேன் கீரையும். இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இது கூட போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். நல்லா மசியாக அரைக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பேன் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம தாளிக்கு தான் போகிறோம். இது கூடவே பார்த்திங்கன்னா கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சதை வந்து இந்த நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த துவையலில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு இது மாதிரி தொட்டுட்டு சாப்பிட்லாம், சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.